இதையெல்லாம் பயன்படுத்திருக்கோம் இதனால ஏதாவது பிரச்சனை வந்தா சீக்கிரம்னா மூளையில கொடுத்தேன் அந்த மூளை உபயோகப்படுத்துறதே கிடையாது கடவுளையே பிரச்சனை தீர்த்து வந்து நான் எப்படி முடியும் இப்போ நாலு மணி நேரம் என்னையே நினைச்சிக்கோ பக்தன் நெல்லை கொண்டு போய் பாறையில் போட்டானா அதனா இவன் நம்ம பக்தன் ஆச்சு அப்படின்னு அந்த நெல்லை வளர்க்கிறா உன்ன மாதிரி கடவுள் இல்ல இல்ல சொல்லிட்டு ஒரு நாத்திகன் நெல்ல கொண்டு போய் வயல போட்டானா இவன் எப்ப பார்த்தாலும் நம்மளை திட்டு இருக்கானே அப்படின்னு அந்த நெல்ல விளைவிக்காம தடுக்கிறான் இல்லையே அங்க விளைவிக்கிறதும் இல்ல இங்க தடுக்கிறதும் இல்ல கடவுள் மனுஷனுக்கு பிரச்சனை உண்டாக்குறதுங்களே மனுஷனால் உண்டான பிரச்சனையை கடவுள் வந்து உங்க பிரச்சனை கடவுளுக்கே வேலை ராஜா அப்புறம் சும்மா கிடக்குற கோயிலை பாலிடெக்னிக் காலேஜ் மாத்தி படிக்க வச்சா அறிவாளியாவது உருவாவா என்ன புரியுதா